ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு வீடியோ. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவருடைய எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா Vichithra அவர்கள் ஓட்டு இருந்தும் அதே மாயா அதே விஜயவர்மாவை காப்பாற்றுறதுக்காக நம்ம Vichithra வந்து வெளியே அமிச்சாங்க. அவங்களோட கேம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு நான் இது வரைக்கும் சொன்னாலும் அவங்களுக்குன்னு மக்களோட ஓட் சப்போர்ட் இருந்துச்சு. ஈவன் மாயா அண்ட் விஜயவர்மாவோட நல்ல ஒரு ஓட் சப்போர்ட் இருந்துச்சு. அப்படின்னு இருக்கும்போது வழக்கம் போல் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கூஜா தூக்கணும்னு சொல்லிட்டு நம்ம Vichithra வெளியே அமிச்சிட்டாங்க. பட் Vichithra இதை வந்து முன்னாடியே வந்து கணிச்ச விஷயங்கள் தான் இங்கே ஒரு பரபரப்பான விஷயமா பேசப்படுது. என்னன்னா Vichithra கிட்ட வந்துட்டு நம்ம தினேஷ் வந்து கை கொடுக்க சொல்லி கமலஹாசன் அவர்கள் ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பார். அந்த டாஸ்க் கொடுக்கும்போது நம்மளுக்கே டவுட் வந்துச்சு. ஏன்னா போகும்போது அவங்கள சிரிக்க வச்சு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை கேட்க வச்சு அவங்கள சிரிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு டாம் ஜெரின்னு சொல்லிட்டு ஒரு கலகலப்பாக ஒரு விஷயத்தை கமலஹாசன் அவர்கள் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போதே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க ரைட்ரா அப்படின்னு. அதை வந்துட்டு எவிக்ஷன் கார்டு காமிச்சதுக்கப்புறமா அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை எனக்கே தெரிஞ்சிருச்சு, அதனால தான் நான் எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்துட்டு தினேஷை கை கொடுக்க சொல்லும்போதே எனக்கு டவுட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு விஷ்ணுக்கிட்டே சொன்னாங்க, ஏன்டா டே இதுக்காக தான் முதலே வந்துட்டு என்னை வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக சொன்னியா அப்படின்னு. இதை அவங்க முதல்ல செஞ்சாங்கன்னா சம மாதம் இருந்திருக்கும். இவங்க போகும்போது பணப்பெட்டியோட போயிருப்பாங்க. Poornima வை மக்கள் ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே அமைச்சிருப்பாங்க. சம மாதம் இருந்திருக்கும். பட் இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்க்கறது எங்கே இது வரைக்கும் Vichithra பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தோணதை பண்ணி தான் இப்போ வந்து வெளியும் போயிருக்காங்க. ஏன்னா நம்ம சொன்ன விஷயங்கள் மாயா கிட்ட போய் சேராதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை பண்ணாமல் இருந்தாங்கன்னா சம மாதம் இருந்திருக்கும். அதை பண்ணதுனால இப்போ வந்துட்டு பரிதாபமாக வெளியே போயிருக்காங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Vichithra போனது உங்களுக்கு ஃபேர்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மிக மிக தவறு. ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஓட்டு இருக்கும்போது மக்களோட சப்போர்ட் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதை தொடர்ந்து இந்த சீசன்ஸ் அவங்கள ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.